சிரியாவின் நிலைமைக்கு இரு முக்கிய நாடுகள் காரணம். ஈரானின் உச்ச தலைவர் அதிரடி பேச்சு, அசந்து போன உலக நாடுகள். பஷார் அல் அசாத் ஆட்சி கவிழ்ப்புக்கும் தற்போது நடைபெற்று வரும் ஒவ்வொரு நகர்வுக்கும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் கூட்டு திட்டம்தான் என ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி குற்றஞ்சாட்டியிருக்கிறார். இவரின் இந்த பதிவு அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. சிரியாவை கடந்த இருபத்து நான்கு ஆண்டுகளாக பஷார் அல் அசாத் ஆட்சி புரிந்து வந்த நிலையில் ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சி படையானது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியது. இதன் மூலம் அதிபர் அசாத் குடும்பத்தின் ஐம்பத்து நான்கு ஆண்டுகால வாரிசு அரசியல் ஆட்சி முடிவுக்கு வந்தது. இது மட்டுமின்றி பதிமூன்று ஆண்டுகால உள்நாட்டு போரும் முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அசாத்தின் ஆட்சியில் வங்கிகள் மற்றும் வர்த்தகம் தொடர்பான அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. உள்நாட்டு போரும் அசாத்தின் பதவி கவிழ்க்கப்பட்ட பின் தற்போது வங்கிகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. சுதந்திரமான போக்குவரத்து விஷயங்கள் மீண்டும் தொடங்கியிருக்கிறது. அங்குள்ள கடைகள் அனைத்தும் திறக்கப்பட்டிருப்பதால் அங்கிருக்கும் மக்கள் மகிழ்ச்சி திளைப்பில் உள்ளனர். இதனிடையே சிரியாவின் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னவாக இருக்கும் என்றும் சிரியாவில் புதிதாக அமைந்திருக்கும் அரசு என்ன மாதிரியான வியூகங்களை கையாண்டு ஆட்சி அமைக்கும் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து உலக நாடுகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இதற்கிடையே சிரியாவில் நடந்த அனைத்திற்கும் அமெரிக்கா இஸ்ரேலின் கூட்டு திட்டம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக தெரிவதாக அயத்துல்லா அலி கமேனி தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தின் ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாகவும் ஈரானின் உச்ச தலைவர் கமேனி தெரிவித்திருக்கிறார் என அங்கிருக்கும் தகவல்கள் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அமெரிக்கா, இஸ்ரேல் என இரு நாடுகளையும் சாடிய கமேனி துருக்கியையும் விட்டு வைக்கவில்லை. ஒரு நாடு சிரியாவின் நிலங்களை கைப்பற்ற முயற்சித்தால் அமெரிக்கா அங்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ தனது நிலையை வலுப்படுத்த முயற்சிக்கிறது என தெரிவித்திருக்கிறார். சிரியாவில் அரசியல் மாற்ற செயல்முறையை வாஷிங்டன் முழுமையாக ஆதரிப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதே சமயத்தில் சிரியாவில் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மூடப்பட்ட அமெரிக்க தூதரகத்தை மீண்டும் திறக்க வாய்ப்பு இல்லை என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். சிரியாவில் உள்நாட்டு போர் உச்சத்தில் இருந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க அதிபர் ஒபாமா சிரிய அரசுக்கு எதிரான மக்களது எதிர்ப்பினை ஆதரித்தார். சில குழுக்களுக்கு அமெரிக்க படைகளை கொடுத்தும் உதவினார். ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ட்ரம்ப் அதிபரான போது சிரியாவில் இருக்கும் அமெரிக்க படைகளை திரும்ப உத்தரவிட்டார். இப்போதும் கூட சிரியா விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடக்கூடாது என பைடன் அரசுக்கு வருங்கால அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள விமான நிலையங்கள் உட்பட சிரியாவில் இராணுவ தளங்கள் இருக்கும் இடங்கள், ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் இடங்கள் மீது கடந்த இரு நாட்களில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியுள்ளோம் என இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே சிரியாவின் தற்போதைய சூழலை பயன்படுத்த இஸ்ரேல் அத்துமீறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கத்தார் தெரிவித்துள்ளது. சிரியாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் அதன் ஆக்கிரமிப்பு மனப்பான்மையை வெளிப்படுத்துவதாக துருக்கி தெரிவித்துள்ளது.